இந்தியாவின் முதல் hyperloop ரயில் 410 கிலோமீட்டர் பயணம் வெறும் 25 நிமிடத்தில். இந்தியாவின் முதல் hyperloop பாதை சோதனை ஓட்டத்திற்கு இந்திய railway தயாராகி வருகிறது. railway அமைச்சர் ashwinivaishnav சமீபத்தில் இந்தியாவின் முதல் hyperloop பாதையின் வீடியோவை பகிர்ந்துள்ளார். இந்த பாதை சோதனை ஓட்டத்திற்கு தயாராக உள்ளது என்றும் அவர் அறிவித்தார். அதைவிட விமானத்தில் செல்வதை விட வேகமாக ரயில் செல்ல முடியுமா? அதை சாத்தியமாக்குவதுதான் இந்த hyperloop railway திட்டம். இந்தியாவின் முதல் hyperloop பாதை 410 கிலோமீட்டர் நீளமுள்ளது. இதில் இயக்கப்படும் hyperloop ரயிலின் சோதனை ஓட்டம் விரைவில் நடைபெறவுள்ளது. அதாவது hyperloop ரயில் என்பது பயணிகளுடைய மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கான அதிவேக போக்குவரத்து அமைப்பாகும். ஒரு hyperloop ரயில் காந்த தொழில்நுட்பத்தின் உதவியுடன் குழாய் வழியில் இயங்குகிறது. அதன் உள்ளே ரயில் மிக வேகத்தில் இயங்க முடியும். அதில் ரயில்வேயினுடைய hyperloop அமைப்பின் அதிகபட்ச வேகம் மணிக்கு 600 கிலோமீட்டர். hyperloop குழாய் உராய்வு இல்லாமல் இயங்கும் போது மணிக்கு 1200 கிலோமீட்டர் வேகத்தையும் அடைய முடியும். மேலும் ஹைப்பர்லூப்பின் ரயிலின் வேகம் பயண நேரத்தை நம்ப முடியாத அளவுக்கு குறைக்கும். hyperloop புல்லட் ரயில்கள் விட வேகமானதாக இருக்கும். இந்த ரயில் மகாராஷ்டிராவின் பூனே மற்றும் மும்பைக்கு இடையேயான தூரத்தை வெறும் 25 நிமிடத்தில் கடக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் hyperloop ரயில் மும்பை மற்றும் பூனே இடையே இயக்கப்படும். ஆரம்பத்தில் மணிக்கு 360 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும் வழக்கமான ரயில்கள் சுமார் 3-4 மணி நேரத்தில் பயணிக்கும் தூரத்தை hyperloop ரயில் வெறும் 25 நிமிடத்தில் கடக்கும். இது விமான பயணத்தை விட வேகமானதாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் hyperloop ரயில்கள் விமானத்தை பயணத்தை விட வேகமானதாக இருக்கும் என்றாலும் அவற்றின் டிக்கெட்டுகள் விமான கட்டணத்தை விட அதிகமாக இருக்காது. ஆனால் கிட்டத்தட்ட விமான டிக்கெட்டுக்கு சமமான விலைக்கு இருக்கும் என ஊக்குவிக்கப்படுகிறது. மேலும் hyperloop ரயில் பாதையின் சிறப்பம்சங்கள் என்னென்ன? hyperloop டிராக் இடைவிடாத பயண அனுபவத்தை வழங்குவதால் விமான பயணத்தை விட இந்த அனுபவம் பலரையும் கவரக்கூடும். hyperloop ரயிலில் இடையில் நிறுத்தங்கள் இருக்காது என்பது மற்றொரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். hyperloop கான்செப்ட் முதன் முதலில் 2013ஆம் ஆண்டில் அமெரிக்க தொழிலதிபரான எலான் மஸ்கால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அவர் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து சான் பிரான்சிஸ்கோவிற்கு அதிவேக நேரத்தில் பயணிக்கும் hyperloop அமைப்பு உருவாக்குவது பற்றி அப்போதே யோசித்து பேசியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.